ஒன்றோட ஒன்று தொடர்ச்சியாகத்தானே இருக்கிறது. இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி, கேட்டட் கம்யூனிட்டின்னு இப்போ இங்கே சொல்றதுங்கிறது வேற. பட் இவங்க வந்து நாட்டுக்குள்ளே ஒரு நாடாக ஹலால் கம்யூனிட்டி மாதிரி வாழ்ந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செய்தியாக இருக்கிறது. என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல ஹசரத்பால் மசூதின்னு இருக்கு. அங்கே வந்து ஒரு ரெனோவேஷன் நடந்திருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம், குறிப்பாக அந்த 370 விளக்குனதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய எந்த ஒரு வளர்ச்சி திட்டங்களும் கூட மத்திய அரசுடைய நேரடி அந்த மானியம் அவங்க கொடுக்குற நிதியில தான் நடந்தது. அப்படி ஹசரத்பால் மசூதி ரெனோவேஷன் நடந்த பொழுது அரசுடைய மானியத்தோடு நடந்தது. ஸோ அதற்காக ஒரு பிளாக் வைப்பாங்க, கல்வெட்டு மாதிரி வைப்பாங்க பொழுது அதில் அந்த வக்ஃப் போர்டு அவங்களுக்கு சம்பந்தமான ஒரு பக்கம் ஒரு எம்பளமும் ஹசரத்பால் மசூதிக்கு சம்பந்தம், இன்னொரு பக்கம் வந்து நம்முடைய தேசிய சின்னம் அசோக எம்பளம் அதுவும் வச்சுருந்தாங்க. நேற்று திடீர்னு, நேற்று
நேற்று தான் வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை, அதுக்காக வெள்ளிக்கிழமை அந்த தொழுகையெல்லாம் முடிந்தோடனே, தொழுகை முடிந்தோடனே அவங்க செய்ய வேண்டியதுன்னு ஒன்று புதுசாக இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போவுமே வந்து எல்லாரும் வந்து இந்த அசோக எம்பளம் இருக்கிறத உடைச்சிருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு இது பண்ணால் அதுக்கப்புறம் பெண்களுமே கூட போய் அங்கே அடிக்கிறது மாதிரியான வீடியோ காட்சிகள் வருகிறது. ஒரு நல்ல விஷயம், அங்கே இருக்க வக்ஃப் போர்டு இந்த சேர்மன் அவங்க லேடின்னு நினைக்கிறேன், அவங்க இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இது யார் யாரெல்லாம் தாங்கினாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த மாநிலத்துடைய முதல்வர் என்ன சொன்னார், ஒரு வழிபாட்டு தலத்தில் அதோடைய கல்வெட்டு வைக்க வேண்டிய அவசியம் என்ன, அந்த கல்வெட்டிலே அசோக அந்த இந்த ஸ்தூபி அந்த இது எம்பளம் வைக்கிறதுக்கான காரணம் என்ன, தேவை என்னன்னு கேட்டிருக்காரு. அந்த லெப்டினன்ட் கவர்னர் இது வந்து ரொம்ப கொடூரமான செயல், அந்த அசோக அந்த ஸ்தூபிங்கிறது இந்தியாவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அதை உடைக்கிறதுங்கிறது காட்டுமிராண்டித்தனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாருங்க,
இந்த ஹஸ்ரத் பால் மசூதி பற்றி முதல்ல ஒரு வரி சொல்லணும். எல்லாம் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
முடியால்
அதாவது மூடநம்பிக்கையை ஒழிப்போம் என்று சூழலிக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்த தீக்காக்காரங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போறேன் நான். அங்க வந்து அந்த மசூதியில வந்து ஒரு முடி ஒண்ணு இருக்கு. அந்த முடி யாருன்னா ஹஸ்ரத் முகமது நபியுடைய முடி, ஒரே ஒரு முடி ஒரு கண்ணாடி பாயில வச்சிருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் பார்த்தோம்னா, நான் சொல்ற பழைய கதை, அந்த முடி அங்க காணோம்,
அப்படின்னு சொல்லப்பட்டு
காணோம், நிஜமாலுமே காணோம், முடி காணாம போயிடுச்சு. அது யார் முடிங்கிறது யாருக்கும் தெரியாது. இவங்க நம்புறாங்க அவங்களுடைய முடின்னு.
காணாமல் போச்சு. காணாமல்
சரி, நானும் நம்பிக்கை ஏத்துக்கிறோம். ஒரு நாள் முடியை காணோம். முடியை காணணும் ஒண்ணு, முடி இல்லைன்னு சொல்லிட்டு நாடு முழுக்க பெரிய கலவரம்.
அங்க காணா போனதுக்கு நாடு முழுக்க அது
நாடு முழுக்க அங்கங்க எல்லாம் அடிக்கிறான், வெட்டுறான், உதைக்கிறான், நெருப்பு வைக்கிறான், லூட் அடிக்கிறான், எல்லாம் பண்றான். அப்புறம் அமைதிக்காரங்கள் அமைதி காக்குங்கன்னு சொல்லி எல்லாம் தலைவர்களை வேண்டுதல் விடுத்த பிறகு, நான் சொல்ற பழைய கதை, முடி கிடைச்சிருச்சு முடி கிடைச்சிருச்சுன்னு சொல்லி திருப்பி அனௌன்ஸ் பண்றான். அங்க அதே இடத்துல முடி இருக்கு. அப்ப முடி காணாம போய் கிடைச்சதா இல்ல கலவரம் செய்வதற்காக இப்படி சொன்னாங்களா, அதெல்லாம் நமக்கு தெரியல.
அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட இந்த ஹசரத்பால் மசூதி, அதை பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதுல இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவங்க என்ன இவங்களுடைய இது என்னன்னா ஷிர்க் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்துவாங்க. ஷிர்க்னா என்னன்னா இணை வைப்பது.
இணை வைப்பது.
முகமது நபிக்கோ அல்லாவுக்கோ இணை வைப்பது போன்ற இன்னொன்று இருக்கவே கூடாது. No parallel.
அதனாலதான் தர்கா வழிபாடு கூடாதுன்னு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமா, இப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இணை வைக்கக்கூடாதுங்கிறாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்து மலை மேல இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்காவா, அந்த போட்டோ நான் பார்த்தேன்.
சிக்கந்தர்.
அதுல வந்து கல்வெட்டு பெருசா முன்னாடியே கல்வெட்டு மாதிரி வச்சிருக்கான். அதுல வந்து 786 போட்டு பிறை சந்தன புடைப்பா ஒரு சிற்பம் மாதிரி வச்சிருக்கான். அப்படி சிமெண்ட்ல தான் வச்சிருக்காங்க. இப்ப உருவ வழிபாடு கூடாது, உருவமே இருக்கக்கூடாது என்று சொன்னால் அந்த 786 அந்த பிறைச்சந்திரனும் ஷிர்கா இல்லையா? இது விட்டுருங்க. இந்த மாதிரி எத்தனையோ மசூதி இருக்கு, எல்லாத்தையும் இருக்குல்ல. இந்த மாதிரி பிறைச்சந்திரன் இருக்கு. அதே போல ஒரு பச்சை கலர் கொடி ஏற்றி அதுலயே பிறைச்சந்திரன் போடுறீங்க. அது பாகிஸ்தான் கொடியா முஸ்லீம் லீக் கொடியா நமக்கே தெரியல, எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்கு. அப்ப அது வந்து ஒரு உருவம் கிடையாது, அது ஷிர்க் இல்லையா? இப்ப நீங்க வந்து சொல்லக்கூடிய சவுதி அரேபியா, பாகிஸ்தான், துருக்கி, உங்களுடைய ஷரியத் நாடுகள் என்று எந்த நாடுலாம் சொல்றீங்களோ, ஷரியத் சட்டத்தை கடைபிடிக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள் என்று பெருமையாக இதெல்லாம் சொல்றீங்களோ, அந்த எல்லா நாட்டுக்கும் ஒரு கொடி இருக்குல்ல, அந்த கொடி சொல்லிட்டு அடிக்கிறான்ல, அப்ப அது ஷிர்க் ஆகாதா? இங்கு ஒரு நேஷனல் எம்பளம் இந்த தர்கா வாசல்ல இருந்தா அது மட்டும் ஷிர்கா? அதான் நம்முடைய கேள்வி. அப்ப நீங்க இதை எப்படி பார்க்கலாம்னு நீங்க
இல்ல, அந்த எம்பளமே கூட ஒரு செக்குலர் எம்பளம். எனக்கு அதுதான் அதோட இது புரியல எனக்கு.
ஆமா, அது எப்படி இணையாகும்? அல்லாவுக்கு இணை அந்த சிம்பிளும் நம்ம யாரும் சொல்லவே இல்லையே, ஒரு நாட்டினுடைய சிம்பிள். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இப்போ ஹம்பியில நீங்க போய் பாத்தீங்கன்னா பல அழகழகான சிற்பங்கள், விஜயநகர பேரரசு வீழ்ச்சியில எல்லா சிற்பங்களையும் உடைச்சி மூலி பண்ணிருப்பாங்க. அந்த அழகை வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கல் மனசுக்காரன் கூட இந்த மாதிரி பண்ண மாட்டான். அந்த அளவுக்கு நொறுக்கி இருப்பாங்க. மனசுல நமக்கு நெஞ்சு வலிக்கும் அதை பார்க்கும்போது. இப்ப இதே போல இந்த எம்பளத்தை அவன் பண்றான், அது கூட நீங்க வந்து ஷிர்க்குன்னு சொல்லலாம். ஒரு உருவம், இறை உருவத்தை வந்து பார்த்தா அவனுக்கு கோவம் வருது. அல்லாஹ்க்கு இறை உருவம் கிடையாது, உருவம் கிடையாது. இல்ல உருவம் கொடுத்த உடைச்சிருக்கான்னு ஏத்துக்கலாம். இங்க எங்க வருது? இணை வரலையே. அப்ப நோக்கம் வந்து எம்பளத்தை உடைப்பது கிடையாது, தேசிய எண்ணத்தை தேசியத்தை ஒழிப்பது பின்னால் உள்ள நோக்கம். நீங்க சொன்னீங்க, அழகா சொன்னீங்க, போன செய்திக்கு இதுக்கு ஒரு பெரிய தொடர்ச்சி இருக்கிறது என்று சொன்னீங்க. அதுதான் நம்ம பார்க்கிறோம். ஏன் அந்த மாதிரி பண்றான்? அப்ப இந்த சிம்பிளம்ங்கிறது நம்ம நாட்டுடைய தேசியத்துக்கான ஒரு அடையாளம், அதனை உடைக்கிறான்னு சொன்னோம்னா என்ன அர்த்தம்? தேசியத்தை நீ மறைக்க நினைக்கிறாய். இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, பேன் இஸ்லாமிசம், உலகு தழுவிய இஸ்லாமியம், அதாவது பக்கத்து வீட்டுல உள்ள ஒரு பையன் நமக்கு தினசரி அவனாலதான் நம்ம வாழ்வை நடந்துட்டு இருக்க, நம்மளோட தொடர்பு நட்பா இருக்கான். அவனை விட சிரியால கண்காணாத இருக்கக்கூடிய ஒரு ஷேக்கோ முகமதோ அவன் வந்து உனக்கு முக்கியம், அவனுக்காக இவனை என்ன வேணாலும் செய்ய தயாராக நீ இருக்கணும். இப்படி நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை தான் பேன் இஸ்லாமிசம். அது எப்போ வரும்? தேசியத்தன்மை அறுபடும் போது அது வரும். அப்ப இதைத்தான் இவங்க சொல்லக்கூடிய இந்த செய்கை நமக்கு காட்டியிருக்கிறது. அதனால எந்த அளவுக்கு பெரிய ஆபத்து பாருங்க. இது ஒரு தேசியத்தன்மைக்கு ஒரு பெரிய ஒரு ஊறு விளைக்கக்கூடிய செயலை பண்ணியிருக்காங்க.
இன்னொன்று, இந்த மத்திய அரசுமே கூட புரிஞ்சுக்கணும், அமைதி வந்து விட்டது காஷ்மீர்லன்னு அவங்க நினைச்சிருக்காங்க. இவங்க அந்த 370யை நீக்கியிருக்கலாம். ஆனாலும் அங்கே பெரும்பாலான மக்கள் இன்னும் இந்தியாவோடு முழுமையாக மனரீதியாக சேரவில்லை அப்படிங்கிறதையும் எதிர்த்து அதோடைய வெளிப்பாடாகவும் தானே இது இருக்குது.
இல்ல, அதாவது இத்தனை 70 ஆண்டு காலமாக இவங்க வந்து பாகிஸ்தானில் வாழ்வது போல நினைத்து கொண்டு காஷ்மீரில் வாழ்ந்திருக்கிறார்கள். எத்தனை ஜெனரேஷன் வாழ்ந்திருப்பாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா மாத்த டீரேடிகலைசேஷனுக்கான ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். வெறும் ஒரு 370 நீக்கிவிட்ட உடனே ஒன்றும் மாற்றம் வந்துடாது. அதுக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணணும்.
இந்த பகல்காம்ல இப்போ நடக்கிறதையும் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படின்னா உள்ளூர் மக்கள் எந்த அளவுக்கு அந்த இந்திய வெறுப்போட இருந்திருக்காங்கிறதும் அவங்களுக்கு உதவி இருக்காங்க பயங்கரவாதிகளுக்குங்கிறதை காட்டக்கூடியதாக தானே இருக்கு.
நிச்சயமாக அவங்க உதவி இல்லாம உள்ள வந்திருக்கவே முடியாது இல்லையா? அதனால ஒரு பெரிய அவங்களை தேசிய நீரோட்டத்தில் கலக்க வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு முயற்சி நடக்கணும். அது நடக்காட்டினா ஒன்றும் ஒற்றுமைப்படுத்த முடியாது.
ம்
இதை தடுப்பது யாருன்னு பார்த்தா அங்க உள்ள அந்த மசூதிகளும் அங்க உள்ள மற்ற அமைப்புகளும் இவங்க எல்லாமே வந்து இன்னும் வந்து காஷ்மீரை ஒட்டாம இருக்கிறது பெரிய முயற்சி பண்றாங்க. அதோட ஒரு வெளிப்பாடு தான் இதெல்லாமே. அதனால இது பாருங்க, நேஷனல் கான்ஃபரன்ஸே இதை வந்து ஆதரிச்சிருக்கான்.
ம்
இது பார்த்தோம்னா அவனுக்கு பேசாம ஆன்டி நேஷனல் கான்ஃபரன்ஸ் வைக்கிறாங்க, தேசியத்துக்கு எதிராக செஞ்சிருக்காங்க அப்படி கூட சொல்லலாம்.
ம்.
நம்ம அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கொடியோ சின்னத்தையோ இந்த மாதிரி சேதப்படுத்துவது என்பது வந்து ஒரு பெரிய குற்றம். அதனால சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இப்படிப்பட்ட மனப்பான்மை ஒழியணும். இதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும். நீங்க சொன்னது போல காஷ்மீர்ல மட்டுமல்ல, நாடு முழுக்க எல்லா இடங்களிலுமே வந்து பெரும்பான்மை சமூகத்தோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை வந்து சிறுபான்மை சமூகத்துக்கு வர வேண்டும். அதற்கான முயற்சிகளை எல்லாரும் செய்யணும். அதை விட்டுட்டு சிறுபான்மை தனி பெரும்பான்மை தனி என்று தனியா சலுகை, தனியா அவனுக்கு ஒரு ஸ்கூலு, அவன் எது கேட்டாலும் உடனே செய்யறது, இப்படி நினைத்தோம் என்று சொன்னால் சமூகத்தோடு ஒட்ட மாட்டான். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இங்க இருக்கிற அதே இஸ்லாம் அதே துலுக்கம்தான் நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்ல காஷ்மீர்லயோ அதே குரான் படிக்கக்கூடிய முஸ்லீம் தான் உய்கூர்லயும் இருக்கான், சைனால. அங்க எப்படி பேசாம இருக்கான்?
இல்லைங்களா? ஆகவே இந்த விஷயத்திலே சில விஷயங்களை நம்ம சைனாவை நம்ம கடைபிடித்தே ஆகணும்.
இல்ல, நமக்கு இன்னொரு அந்த விஷயமும் தெரியல. காசாவுக்காக போராடுகிறார்கள், இஸ்ரேலுக்கு எதிராக இங்கேயே குரல் கொடுக்குறாங்க, பல போராட்டங்கள். அந்த உய்கூர் இஸ்லாமியர்களுக்காக ஏன் இங்கே யாரும் போராட மாட்டேங்கிறாங்க?
அந்த உய்கூர் பத்தி ஒரு வார்த்தை ஏதாவது பாகிஸ்தான் கேட்டிருப்பானா சீனா கிட்ட? அவள் நட்பு நாடு தானே, ஒரு முறை யாராவது கேட்டிருப்பாங்களா? ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க? கேட்கக்கூடிய நிலையில சீனா வச்சுக்கல யாருமே. அதை போன்ற ஒரு நிலைப்பாடு நம்முடைய அரசாங்கத்துக்கு வரும்போதுதான் அதே போல இங்கு உள்ள முஸ்லிம்கள் இருப்பாங்க. தேசியத்தோடு ஒன்று இணைந்திருக்கணும். அந்த உய்கூர் வந்து சைனா பண்ணக்கூடிய மிக கொடூரமான பல காரியம் பண்றது, அதை நம்ம நியாயப்படுத்தல. ஆனால் அவர்கள் சைனாவுக்கு தேச விரோதமாக எதுவுமே செய்ய முடியாது, செஞ்சாங்க இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இங்கேயும் வர வேண்டும். அப்பதான் அவங்க வந்து தேசியத்தோடு இணைந்திருப்பார்கள். இது வந்து நிச்சயமாக ஒரு தேச விரோத செயல் நான் சொல்லுவேன். ஷிர்கெல்லாம் கிடையாது. ஷிர்க் என்ற பெயரை வெளியே சொல்லிக்கொண்டு தேசியத்தை, தேசிய சின்னத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார்கள். உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.